Hi friends, welcome to Indhu's Kitchen. இன்றைக்கி நம்மளோட கிச்சனில் முடி அதிகமாக கொட்டுறவங்களுக்கு முடி கொட்டுறது கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆகி முடி நல்லா அடர்த்தியாக நீளமாக வளர்கிறதுக்கான ஹேர் ஆயில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ஆயில் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வந்தோன்னா ரொம்ப நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும். இதை செய்கிறதுக்காக ஃபர்ஸ்ட் ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி ஒரு லிட்டர் அளவு தேங்காய் எண்ணெயில் காய்ச்ச போகிறேன். அதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு பத்து சின்ன வெங்காயம் முழுசாகவே சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்தோம் அப்படின்னா ஹேர் க்ரோத் வந்து நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். இது கூட ரெண்டு பெரிய சைஸ் நெல்லிக்காய் எடுத்துக்கலாம். நெல்லிக்காயை நல்லா கழுவி ஒரு துணி வச்சு தொடச்சதுக்கப்புறமா உள்ளே உள்ள அந்த விதையை மட்டும் எடுத்துகிட்டு மற்றது எல்லாத்தையும் இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ரொம்பவே முக்கியமான பொருள் என்னென்னா கருவேப்பிலை. கருவேப்பிலையை நல்லா கழுவிட்டு நல்லா ஒரு துணி வச்சு தொடச்சிட்டு அதில் உள்ள ஈரம் எல்லாமே சுத்தமாக காஞ்சதுக்கு அப்புறமா யூஸ் பண்ணிக்கணும். இது வந்து நான் ஒரு லிட்டர் அளவு ஆயில் செய்கிறேன் இல்லையா, அதுக்கு வந்து மூணு கைப்பிடி அளவு சேர்த்துக்கிறேன். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையாக பார்த்து சேர்த்துக்கோங்க, அப்போ தான் எஃபெக்டிவாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே தண்ணி எதுவுமே சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் அரைச்சி எடுத்துருக்கிறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு அரைச்சிருந்தோன்னா போதும், தண்ணி கட்டாயம் சேர்க்கக்கூடாது, இது தனியாக இருக்கட்டும். இப்போ நம்ம ஹேர் ஆயில் செய்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு அகலமான கடாயில் ஒரு லிட்டர் அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்து வச்சுருக்கேன். தேங்காய் எண்ணெய் வந்து செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் மேக்ஸிமம் யூஸ் பண்ணிக்கோங்க. சப்போஸ் அது கிடைக்கலன்னா நல்லா சுத்தமான தேங்காய் எண்ணெயாக பார்த்து வாங்கிக்கோங்க. அப்போது தான் வந்து எஃபெக்ட் நல்லாயிருக்கும். முடிஞ்ச அளவு இரும்பு கடாய் யூஸ் பண்ணுங்கள். இரும்பு கடாய் இல்லை அப்படின்னா மட்டும் சில்வர் கடாய் யூஸ் பண்ணுங்கள். கட்டாயம் அலுமினிய கடாய் மட்டும் யூஸ் பண்ண வேண்டாம். ஸ்டவ்வை வந்து லோ ஹீட்டில் வச்சுட்டு இந்த ஆயில் வந்து வெது வெதுப்பான சூடு வர வரைக்கும் ஹீட் பண்ணிக்கலாம். லைட்டாக சூடானதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற விழுது எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. ஆயில் வந்து ஓவர் ஹீட் ஆகிடக்கூடாது, ரொம்ப லேசான சூட்டில் இருக்கணும். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்ததுக்கப்புறமா ஒரு ஒரு கைப்பிடி அளவு வெட்டி வேர் சேர்த்துக்கலாம். வெட்டி வேர் வந்து ஹேர் க்ரோத்துக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அது கூட இல்லாமல் வெங்காயம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதோட அந்த வாசனை எதுவுமே இல்லாமல் இந்த வெட்டி வேர் சேர்க்கும் போது அந்த ஆயிலே நல்ல ஒரு வாசனை கொடுக்கும். இது எல்லாத்தையுமே லோ ஹீட்டில் வச்சுட்டு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் இதை காய்ச்சிக்கணும். ஆயில் வந்து நீங்கள் காய்ச்ச ஆரம்பித்து ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா நுரைச்சி வரும். இந்த மாதிரி கொதித்து நுரைச்சி வரும். இது அப்பப்போ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் கழித்து அந்த நுரைகள் எல்லாமே கண்ட்ரோல் ஆகி அப்படியே அடங்கிடும். அது வரைக்கும் நம்ம வந்து காய்ச்சிக்கணும். ஸ்டவ்வை வந்து கட்டாயம் லோ ஹீட்லேயே வச்சு காய்ச்சிக்கோங்க. ஹை ஹீட்லேயோ இல்லை மீடியம் ஹீட்லேயோ மாற்றக்கூடாது. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நுரைச்சி வரும்போது இந்த மாதிரி கலந்து கலந்து மட்டும் விட்டால் போதும்.
இப்போ நான் கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷமாக காய்ச்சிருக்கேன். அந்த ஆயிலில் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் அந்த நுரை எல்லாமே ஸ்டாப் ஆகிட்டு ஆயில் நல்லா தெளிவாக தெரியுது பாருங்கள். இந்த டைமில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இதுக்கு மேலே நம்ம காய்ச்சணும் அப்படின்னா இந்த ஆயில் க்ரீன் கலரில் இருந்தது வந்து கருகி போயிடும். அதனால் அதுக்கப்புறமா அதை யூஸ் பண்ண முடியாது. ஸோ அந்த தேங்காய் எண்ணெயில் உள்ள அந்த நுரைகள் எல்லாமே கண்ட்ரோல் ஆன உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு வெள்ளை துணி போட்டு அப்படியே அந்த கடாயை கவர் பண்ணி வச்சுருங்க. மூடி போட வேண்டாம், அப்புறம் வேர்த்துச்சுன்னா தண்ணி பற்றும். ஒரு நைட் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக அப்படியே விட்டுறணும். மறுநாள் மார்னிங் நான் எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், நம்மளுக்கு ஆயில் வந்து சூப்பராக ரெடி ஆயிருக்கு. இதை நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஆயிலை வந்து நீங்கள் ஒரு ஏர்டைட் பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். மூணு மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். இதை வந்து நீங்கள் நார்மலாக ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணுற ஹேர் ஆயிலாகவும் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வாரத்தில் ஒரு த்ரீ டேஸ் வரைக்கும் இதை நைட் அப்ளை பண்ணிவிட்டு மார்னிங் வந்து ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். எப்படி பண்ணிங்கனாலுமே எஃபெக்டிவாக இருக்கும். ரொம்பவே சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு பண்ணுற ஆயில் இது. கட்டாயம் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஹேர் ஆயில் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.